ஒரு நிமிஷம் கூட இல்லை. ஏன் என்ன நடந்ததுன்னே தெரியல. பாட்டு வந்தான், நின்னா, அப்படி முறைச்சான். யாரா இருந்தாங்கன்னா அவங்கள்ட்ட முறைச்சதுனால அவன் அடிச்சான். அவன் யாரு, என்ன சாதி, என்ன மதம் ஒண்ணும் தெரியாது. எப்ப ஓரமா நில்லுங்கன்னு போலீஸ் போய் கேக்குறாங்க, அவ்வளவுதான். எஸ்கார்ட் போலீஸ் போலீஸை முறைக்கிறான். மற்றவங்க போய் தம்பி கொஞ்சம் தள்ளி நில்லுங்க, வந்து தலைவர் இருக்கிறாரு, யாரா இருந்தா முறைக்கிறான். முறைச்சிருந்தா அடியை தவிர அவன் என்ன சாதிங்கிறது தெரிஞ்ச அடி இல்லை. அவன் திமிரான உனக்கு அவ்வளவு ஆணவமாக ஆணவமான உனக்கு அப்படின்னு அவன் அவன் திமிரா முறைச்சு பார்த்ததுதான் அடிப்பாங்க. நாலு தட்டு தட்டினாங்க, ஒண்ணும் ஒழுங்கா அடிக்கல. நாலு தட்டு தட்டினாங்க. அவன் உடனே வந்து மயக்கம் போட்டு நெஞ்சு வலின்னு ஒரு நாடகம் ஆடலாம். என்ன என்ன நாடகம் பாருங்க. நான் சொன்னேன் போலீஸ் கிட்ட, சார் அது ஒண்ணும் இல்லைங்க, யாரும் தம்பி தெரியாம பண்ணிட்டான், விட்டுருங்க, ஒன்னும் கேஸ் எல்லாம் போட வேண்டாம். நம்ம தம்பியை ஒரு மாதிரி ஒண்ணு போன்றதோ ஏன்பா தேவையில்லாம ஒரு மூணு சொல்லிருக்கீங்க, விடுங்க, ஏதோ தெரியாம நின்னா நீங்க போய் சத்தம் போட்டீங்க, அப்ப முடிஞ்சு போச்சு, விட்டுருங்க அப்படின்னு சொல்லி நான் போயிட்டேன். உடனே Thirumavalavan அடிக்க சொன்னாரு. அடங்க மறுன்னு தான் சொல்லியிருக்கேனே தவிர என்ன, நான் வந்து எந்த இடத்திலுமே வன்முறை செய்வதில்லை. அடங்க மறுங்கிறது ஒரு அரசியல். எச் ராஜா ஒரு படத்தில் நடிச்சுக்கிறார். நான் அடங்க மறு அத்துமீறி கும்பலா அப்படின்னு ஒரு போலி போலியா ஒரு மீசை வச்சுக்கிட்டு போலியா ஒரு வீரர். சினிமாவில தான் இப்படி பேச முடியும், வெளியே வந்து பேசுறாரு.